வணக்கம் நண்பர்களே. அனுரகுமார திசநாயக்காவினுடைய பௌத்த மேலாதிக்க போக்கு தற்பொழுது சிறிது சிறிதாக வெளிப்பட தொடங்கி இருக்கிறது. இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றை பொறுத்தளவில் அனுரகுமார திசநாயக்காவினுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை ஒரு இடதுசாரி அரசாங்கம் என்று சொல்லிக் கொள்கின்றார்கள். ஆனால் அது இடதுசாரி அரசாங்கமா இல்லையா என்பதை மக்கள் தான் சொல்ல வேண்டும். அனுரகுமார திசநாயக்கா ஒரு இடதுசாரியாக அவர் இல்லை, ஒரு யதார்த்தவாதியாகவே தற்பொழுது இருக்கின்றார் என்று பார்ப்பவர்களும் அதிகமாக இருக்கின்றார்கள். ஆனால் என்ன பிரச்சனை என்றால், அதிகாரத்தை கைப்பற்றும் நோக்கிலே இரண்டு முறை ஆயுத புரட்சியில் ஈடுபட்டு தோல்வியுற்றவர்கள் ஜேவிபியினர். ஆனால் தற்பொழுது அவர்கள் ஆட்சியை கைப்பற்றி இருக்கின்றார்கள். அவர்களுடைய ஆபீஸ்கள்ல ஏங்கல்ஸ், மார்க்சினுடைய, லெனினுடைய புகைப்படங்கள் வைத்திருக்கின்றார்கள். ஆனால் முதல் முதலாக கொழும்பினுடைய அதிகாரத்தை, இலங்கையினுடைய அதிகாரத்தை தங்கள் வசம் கைப்பற்றி கொண்ட அவர்கள் எவ்வாறு நடந்து கொள்வது என்பது தொடர்பாக மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது ஒரு முழுமையான இடதுசாரிகளாக இருக்கிறதா அல்லது உலக ஒழுங்குக்குள் செல்வதா என்கின்ற விடயத்திலே நிச்சயமாக உலக ஒழுங்குக்குள் செல்ல வேண்டும். அல்லாவிட்டால் உலகம் அவர்களை நசுக்கிவிடும். அது அவர்கள் வெளிப்படையாக சொல்ல முடியும், வெளிப்படையாக சொல்ல சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அப்படி அவர்கள் சொல்லவில்லை. தாங்கள் முழுமையாக எல்லா மதங்களுக்கும் உரிமை கொடுக்கின்றோம் என்று குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை கொடுக்கின்றார்கள். எல்லா சந்தர்ப்பங்களிலும் இது நடைபெற்று வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா கண்டியில் பௌத்த பிக்குகள் மற்றும் தலதா மாளிகை முக்கியஸ்தர்களை சந்திக்கும் பொழுது குறிப்பிட்ட விடயம் சிறுபான்மையின மக்கள் மத்தியிலே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனெனில் நாட்டில் இழந்து வரும் நாகரிகத்தை மீட்டெடுக்கவும் மத மற்றும் கலாச்சார மறுமலர்ச்சியை உருவாக்கவும் இந்த வாய்ப்பு உதவும், அதாவது கண்காட்சி, தலதா மாளிகை கண்காட்சி உதவும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் உண்மையிலே கிறிஸ்தவ மதம், இஸ்லாம் மதம், இந்து மதம், பௌத்த மதம் இலங்கையில் இருக்கிறது. பௌத்தர்கள் அதிகமாக இருந்தாலும் கூட எல்லா மதங்களுக்கும் சரி சமமாக முன்னுரிமை அளிக்கப்படும் என்று ஜனாதிபதி ஆவதற்கு முதல் குறிப்பிட்டிருந்தார். இந்த பொது தேர்தலுக்கு முதலும் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இப்பொழுது பௌத்த மதத்திற்கு மிக அதிகமாக முன்னுரிமை கொடுப்பது வாக்கு வங்கிகள், வாக்கு வங்கியை முன்வைத்தே என்றுதான் அரசியல் விமர்சகர்கள் தொடர்ச்சியாக குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே இப்ப அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அரசாங்கம் மத தொடர்பாக முன்னுரிமையை பௌத்தத்துக்குத்தான் கொடுக்கிறது. ஏனைய ஏனைய மதங்கள் தொடர்பான கரிசனையை அவர்கள் கைவிட்டு விட்டார்கள். அது வாய்ப்பேச்சோடு முடிந்து விட்டது, மூன்று நான்கு மாதத்துக்குள் முடிந்து விட்டது என்று விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்ப முக்கியமாக மக்களிடையே பௌத்த ஆர்வத்தை உருவாக்கும் வகையில் அலங்காரங்களை மேற்கொள்வதன் முக்கியத்துவம் மற்றும் விசேட தலதா மாளிகை நிகழ்வுகள் குறித்தும் அங்கு அவர் பேசும் பொழுது எந்தவித இடையூறுமின்றி பௌத்த மதத்தை வளர்க்க வேண்டும் என்கின்ற துணைப்பொருளிலே இந்த விடயங்கள் முன்வைக்கப்பட்டதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் ஒரு தூய இடதுசாரிகளாக இருப்பதா, மக்களின் நலனுக்கான கோரிக்கைகளிலும் தங்களை ஏனைய எந்த ஒரு கட்சிகளை விடவும் வித்தியாசமானவர்களாக அவர்கள் காட்டிக்கொண்டாலும் கூட சித்தரித்துக் கொண்டிருக்கின்றனர். வெளியில நாங்க ஒரு வித்தியாசமானவர்கள் வித்தியாசமானவர்கள் என்று ஜேவிபியினர் சித்தரித்துக் கொண்டிருக்கின்றனர். இப்ப முக்கியமான ஒரு விஷயம், சிங்கள பெரும்பான்மை மக்களுக்கு தாங்கள் உசிதமானவர்கள், தாங்கள் நெருக்கமானவர்கள் என்று காட்டிக்கொள்வதற்கும், சிறுபான்மையின மக்களோடு நாங்கள் நெருக்கமானவர்கள் இல்லை என்று காட்டிக்கொள்வதற்கும் ஜேவிபி மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதைத்தான் திரும்பி திரும்பி சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த அணுகுமுறைகள் அவ்வாறுதான் தெளிவுபடுத்தப்படுகின்றன. ஜேவிபியால லேசாக சிறுபான்மையின மக்களை தொட்டுக்கொண்டு பெரும்பான்மையின மக்களினுடைய வாக்கு வங்கியை மட்டுமே முன்னிலைப்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலையை நாங்கள் பார்க்கின்றோம். தேசிய மக்கள் சக்தியும் சரி ஜேவிபி என்று சொல்லிக்கொள் தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லிக் கொள்கின்ற ஜேவிபியினுடைய அணுகுமுறைகள் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர தொடங்கி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இலங்கையிலே பௌத்த மறுமலர்ச்சியை ஏற்படுத்த போவதாக அனுரகுமார திசநாயக்கா பௌத்த மத பீடாதிபதிகளின் முன்னிலையில் தெரிவிக்கிறார். இப்ப பௌத்த மறுமலர்ச்சி என்றால் என்ன? இப்ப ஏனைய அரசாங்கங்கள் ஏனைய அரசாங்கங்கள் மிக வெளிப்படையாக கோட்டாபாய ராஜபக்ச சொன்னார், நான் பௌத்தர்களினுடைய ஜனாதிபதி, இந்துக்களினுடைய, கிறிஸ்தவர்களுடைய, தமிழர்களுடைய, முஸ்லிம்களுடைய, கிறிஸ்தவர்களுடைய ஜனாதிபதி இல்லை என்று அவர் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார், வெளிப்படையாக சொல்லியிருந்தார். அப்ப அந்த மக்கள் அவரை வந்து சரி நீங்க பௌத்தருடைய ஜனாதிபதியாகவே இருந்துவிட்டு போங்கள் என்று அப்படியே ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஆனால் அனுரகுமார திசநாயக்கா அரசியல் வரலாற்றிலே எல்லா மதங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்க போகிறேன், எல்லா மொழியினருக்கும் முன்னுரிமை கொடுக்க போகிறேன் என்று கூறிவிட்டு மாறி மாறி தன்னுடைய முகத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் இங்கே முக்கியமான சிக்கலான விஷயம். ஆகவே இது ஒரு பெரும் ஒரு மாறாட்டமாகவே இருக்கிறது. எப்படி இவர்கள் இவ்வாறு தங்களை நிலைநிறுத்தப் போகின்றார்கள் என்பது ஒரு பெரும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வாறு இந்த அனுரகுமார திசநாயக்காவினுடைய அரசாங்கம் தன்னுடைய நிலைப்பாட்டில் இந்த சிறுபான்மையின மக்களோடு நடந்து கொள்கிறது என்பது மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்கிறது.